ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட்டி பாப்பா பாருங்கள், எவ்வளோ அழகாக சேர் மேலே ஏறி அந்த கம்ப்யூட்டரில் போய் ஒர்க் பண்ணுவாங்கன்னு பாருங்கள். அப்போ யாரும் முள்ளப்பா. அப்போ ஏறிட்டீங்களா? ஹாய் பட்டு, ஹாய் ஹாய் வை, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாய். ஆ கண்டினியூ. பாப்பா அடுத்து என்ன பண்ணுவீங்க? கீழே விழுந்துடாதீங்கப்பா. ஏ கீழே விழுந்துட பாப்பாவா? அந்த டிஸ்பிளேல இருக்கிறத பாப்பாவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் அவங்க பாருங்க பாப்பா பாப்பான்னு சொல்கிறாங்க. நிஷா இங்கே பாருங்க, பாப்பாவா அது? அக்னிஷா பாப்பாவா செம்மையா? அடுத்து பாருங்க மவுஸ் பாருங்க, கையை பாருங்க, மவுஸ் கிட்ட எப்படி போய் டொடுக்கு நான் அவங்க மட்டும் வேற. பாப்பா கண்ணு, பாப்பா கண்ணு பாருங்க, கண்ணு அடிக்கிற பாப்பா வாய் மூக்கு மூக்கு குட்டி அழகு. பாய் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் பாய் வச்சிடலாமா? புட்டு ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் பாய் வச்சிடலாமா? ஏப்பா பீப்பா பால், இங்கே பாரு, பீப்பா பால் பால். அழகு விளையாட ஆப்பிள் படித்து முடிச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பி பார் பாலுக்கு போயிட்டாங்க. குட்டி பாப்பா ஒரே சேட்டை பண்ணுறாங்க. சேர் மேலே ஏறுறது, அந்த கம்ப்யூட்டர் ஏறுறது, அப்புறம் இந்த டேபிள் மேலே ஏறி உட்காந்து அந்த கம்ப்யூட்டரில் இருக்கிற பாப்பாவை பார்க்கறது, ஒரே பயங்கரமான சேட்டை. உங்கள் வீட்லேயும் குட்டி குழந்தைங்க இருந்ததுன்னா கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க, இப்படிலாம் விடாதீங்க, ஏன்னா ஏறி கீழே விழுந்துடுவாங்க. குட்டி பாப்பா பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய் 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 வச்சிரு ஃப்ரெண்ட்ஸுக்கு. வெய் சமையா பாய். கீபோர்டை குத்தி எடுத்துடாத, அப்பா தான் அடிச்சிடும்.